நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு தியான பயிற்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தந்திர யோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை பார்த்தேன். என்னடா இது தந்திர யோகம்னு ஏதோ போட்டிருக்காங்களே, சரி என்னதான் சொல்லியிருக்காங்க உள்ளே பார்க்கலாம் அப்படின்றப்போ ஒரு சில பயிற்சிகள்லாம் போட்டிருந்தாங்க, தியான முறைகள் எல்லாமே போட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு ஆறு ஆதாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆறு ஆதாரங்களை தனித்தனியாக நம்ம இயக்கும் பொழுது, அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ சுவாதிஷ்டானம் இருக்குது, அந்த சுவாதிஷ்டானத்தில் மட்டுமே மனதை செலுத்தி நம்ம வந்து தியானம் செய்யும் பொழுது அதற்கு ஏற்ற அந்த மூளை பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகள் அப்படிங்கிறது இயக்கப்படுது. அப்போது இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய அந்த மூளை பகுதி இருக்குது பார்த்தீங்களா? விஞ்ஞானம் என்ன சொல்லுது, பத்தில் ஒரு பங்கு தான் நம்ம மூளையை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுது. அப்போ மீதி ஒன்பது பங்கு யூஸ் பண்ணாமே இருக்கும். இப்படி அந்த ஒரு சக்கரத்தில் மட்டும் நம்ம தியானம் பண்ணும்பொழுது அதற்கான மூளை பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகள் அப்படிங்கிறது இயக்கப்பட்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சக்தியை உடல் முழுக்க பரவ செய்து அதன் மூலமாக நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு லாபத்தை நம்ம அடைய முடியும் அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. இதையே நம்ம வேற ஒரு பதிவில் வேற மாதிரி பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா, உடம்புல ஒவ்வொரு ஆதாரமும் எந்த நேரத்தில் ஆக்டிவாக இருக்கு, அப்போ அந்த நேரத்தில் நம்ம தியானம் பண்ணோம்னா அந்த பர்டிகுலர் ஆதாரத்தை மட்டும் நம்ம என்ன பண்ண முடியும், இயக்க முடியும். அதன் மூலமாக அந்த ஆதார சக்தியை நம்ம பெற முடியும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதே மாதிரி தான் இதுலேயும் சொல்லியிருக்காங்க. ஆனால் பயிற்சி கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதில் இன்னொன்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ரொம்ப சுலபமான ஒரு மெத்தடாக தான் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக மூச்சை நிறுத்து மூச்சை அடக்கு அந்த மாதிரிலாம் அவங்க எதுவுமே சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அந்த ஒரு பதிவை நான் போடவே மாட்டேன். ஏன் அப்படின்னா, மூச்சு காற்று அப்படிங்கிறது சீறிக்கிட்டு வர பாம்பு மாதிரி. அதை வந்து நம்ம அடக்கிறது, அதை வந்து உள்ளே நிறுத்துறது, அதெல்லாம் நம்ம இப்போ பண்ணக்கூடாது. நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, நம்முடைய உணவு முறை எப்படி இருக்குது, நம்முடைய உடல் அப்படிங்கிறது எப்படி இருக்குது. நம்ம உடல் அதுக்கேற்ற திடம் கிடையாது இப்போது. அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய காற்று ஃபுல்லாமே விஷ காத்தாக தான் இருக்குது. அதை கொண்டு போய் உள்ளே அடக்கி தேவையில்லாமல் ஒரு பயிற்சி நம்ம செய்யணுமா? முதல்ல அந்த மாதிரி ஒரு பயிற்சி நமக்கு தேவையும் கிடையாது. அது காட்டில் உட்காந்து யோகிகள் அவங்க செஞ்சது. முதல்ல சுத்தமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நமக்கு தேவை. அதனால இந்த மூச்சை அடக்கி செய்யக்கூடிய பயிற்சிகள் எதுவுமே நமக்கு தேவை கிடையவே கிடையாது. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆறு ஆதாரங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆதாரங்கள் மட்டும் இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து எனர்ஜி சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே நரம்பு மண்டலங்களாக இருக்குது. இந்த இடத்துல நுண்ணிய நரம்பு மண்டலங்கள் இருக்கு இல்லையா, இதை இயக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோகிகள் கண்டுபிடிச்சாங்க. இது எல்லாத்தையும் நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம துப்பாக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் இருக்கு இல்லையா, அந்த ட்ரிகர் அழுத்துனீங்கன்னா என்ன ஆகுது, புல்லட் அப்படிங்கிறது வேகமாக வெளியே போகுது. அதே மாதிரி தியானத்தின் மூலமாக இந்த ஒரு சக்திகளை நம்ம வந்து இயக்க ஆரம்பித்த உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த சக்தி அப்படிங்கிறது சரீரம் முழுக்கும் பரவி செயல்பட ஆரம்பிக்குது. இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, இருதய சக்கரத்தில் நம்ம தியானம் செய்யும் பொழுது அந்த சக்தி என்ன பண்ணுதுன்னா மூளையில் உள்ள அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு போகுது. அதனால அன்பு, வாக்கு சித்தி, அதுக்கப்புறமா கவிதை திறன், அது மட்டும் இல்லாமல் கல்வி அறிவு சம்பந்தப்பட்டவை, இந்த மாதிரியான பலன்களை நம்ம அனுபவிக்க முடியும். இதே மாதிரி நாபி, இந்த நாபியில இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா மணிபூரக சக்கரம். இதில் நம்ம தியானம் செய்யும் போது அது சம்பந்தப்பட்ட அந்த மூளை பகுதி அப்படிங்கிறது செயல்பட ஆரம்பிக்குது. அப்போ என்ன ஆகுது, நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடலை பற்றி, அதாவது சரீரத்தை பற்றி தெரியாத உண்மைகள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மூளையில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இந்த சக்தி அப்படிங்கிறது போய் சரீரத்தில் இருக்கக்கூடிய பல வியாதிகள் அப்படிங்கிறது குணமாகுதான், செல்வத்தையும் கொடுக்கின்றது. அப்போ மனதில் பயத்தை அகற்றி ஒரு தைரியத்தை கொடுக்கின்றது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு சக்கரத்திலையுமே வந்து தியானம் அப்படிங்கிறத செய்யும்போது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த அபரிவிதமான சக்திகளை கொண்டு அது சம்பந்தப்பட்ட அந்த மூளை பகுதியை இயக்கி நம்முடைய தேவைகளை நம்ம பூர்த்தி செஞ்சுக்க முடியும். இந்த ரகசியத்தை தான் தந்திர யோகம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பயிற்சியை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சக்கரமும் எங்கே இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப தெளிவான புகைப்படங்கள் அப்படிங்கிறதே வந்துடுச்சு. இருந்தாலும் நம்முடைய சரீரத்தில் அதை நம்ம எப்படி லொக்கேட் பண்ணுறது, அதெல்லாமே எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் அப்படிங்கிறத செய்யும் பொழுது ஒரு அமைதி அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த அமைதி நிலை எங்கே ஏற்படுது, எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மூளையில தான் உண்டாகுது. அப்படியே அந்த மூளையில ஏற்படக்கூடிய அமைதியான உணர்வு இருக்கு இல்லையா, அது என்ன ஆகுதுன்னா சரீரம் முழுவதுமே பரவுது. எப்படி பரவுது? நரம்பு மண்டலம் மூலமா பரவுது. அப்படி பரவி அது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மூளைப்பகுதியையும் உடம்பையும் ஒரு மயக்க நிலைக்கு உட்படுத்தி, அதாவது ஓயாமல் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சக்திகளுக்கு ஓய்வு அப்படிங்கிறத கொடுக்குது. இப்போ சாதாரணமாக நம்மளுடைய சரீரத்தில் ஒரு சில இயக்கங்கள் அப்படிங்கிறது எப்பவுமே நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த மூளை வந்து பார்த்தீங்கன்னா இருதயத்தை இயக்கிறதாகட்டும், இல்லை இந்த லங்ஸு, அதுக்கப்புறமா ரத்த ஓட்டத்தை சுத்திகரிக்கிறது, இது எல்லாமே என்னதான் அந்தந்த ஆர்கன்ஸ் அப்படின்னு செஞ்சாலும் இது எல்லாத்துக்கும் சூப்பர்வைசர் யாரு? நம்முடைய மூளை தான். அதுதான் வந்து எல்லாத்தையுமே ரெகுலேட் பண்ணி கரெக்டாக அந்தந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்போது இப்படி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு இயக்கத்துக்கும் ரெஸ்ட் கொடுத்துட்டா என்ன ஆகும்? ஸோ அந்த இயக்கங்கள் எதுவுமே பாதிக்கப்படாத அளவில் மூளையில் ஒரு அமைதியை ஏற்படுத்தி அந்த ஒரு அமைதியை நம்ம உடல் ஃபுல்லாக பரவ செய்து அந்த அமைதியை நம்ம எப்போ உணர்றோமோ அந்த தருணத்துல தான் எந்த ஒரு எண்ணமும் மனதில் இருப்பது கிடையாது. அப்போ மனம் என்பது ஒரு பரிபூரண ஓய்வுடன் உடலையும் உள்ளத்தையும் அமைதி அடைய செய்கின்றது. இப்படி மூளைகளின் வேலையை ஓரளவுக்கு நிறுத்தினதுக்கு அப்புறமா நம்ம நம்முடைய மனதை எந்த சக்கரத்துல நிறுத்தி தியானம் செய்யறோமோ அந்த சக்கரத்தின் சக்திகளை மட்டுமே இயக்கி அதோட பலனை நம்ம அனுபவிக்க முடியும். இப்போ நம்ம பயிற்சியை வந்து ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிப்போம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெவலாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஒரு லெவலும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த முதலாவது கட்ட பயிற்சி அப்படிங்கிறத செய்யறதுக்கு பெருசாக ஒன்றும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கிடையாது. அதாவது நீங்கள் பத்மாசனத்தில் உட்காரணும், தனியான ஒரு இடம் வேணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. எங்கே வேணா செய்யலாம், எப்போ வேணா செய்யலாம். நீங்கள் நடக்கும் போதும் செய்யலாம், நீங்கள் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கும் போதும் செய்யலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது ஒன்று தாங்க. என்ன தெரியுமா? நம்ம வந்து மூச்சு காற்று உள்ளே போய் வெளியில் வருது இல்லையா, அந்த ஒரு மூச்சு காற்றை மட்டும் கவனிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணும். அதாவது சுவாசம் உள்ளே போகுது, அதுக்கப்புறம் சுவாசம் வெளியே வருது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அந்த சுவாசத்தை மட்டும் கவனிக்கணும். நான் சுவாசிக்கின்றேன், அதாவது நான் உள்ளே சுவாசிக்கின்றேன், நான் வெளியே சுவாசத்தை விடுகின்றேன். இந்த ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் எந்த ஒரு ஸ்டேஜ்லையும் நீங்கள் வந்து அந்த ஒரு சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ணவே கூடாது. அந்த சுவாசமானது ரொம்ப ஆழ்ந்த சுவாசமாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப ஷாலோ ப்ரீதிங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அதை கவனிச்சுக்கிட்டே உட்கார வேண்டியதுதான். வேற எதுவுமே நம்ம பண்ணவே கூடாது. அந்த உணர்வுலேருந்து நம்ம நீங்கவும் கூடாது. இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் அந்த ஒரு சுவாசத்தை விடாமல் கவனிச்சுக்கிட்டே வரணும். இப்படி நீங்கள் மூணு நிமிஷம் இருந்துட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த ஒரு படியை நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போது மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் யோசிச்சு பாருங்க, சாதாரணமான மன ஓட்டம் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு, அந்த மனதை ஏதோ ஒரு விஷயத்துல கவனத்தை செலுத்தி இயக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? ஸோ இந்த டிஃப்ரென்ஸை இந்த பயிற்சியில் நீங்கள் ரொம்ப சுலபமாகவே கண்டுபிடிக்க முடியும். சாதாரணமாக நம்ம உட்காந்து தியானம் அப்படிங்கிறத செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் நம்மளுடைய கால்லாம் வலிக்க ஆரம்பிக்கும், முதுகு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் மூச்சை மட்டும் கவனிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கழிச்சு தானாகவே உங்களுடைய கண்கள் அப்படிங்கிறது மூடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இப்படியே நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்கள் தானா உங்களை அறியாமலே ஆழ்நிலை தியானம் அப்படிங்கிறதுக்குள்ளே போயிருப்பீங்க. இதில் ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதை நான் வந்து ஒருநிலைப்படுத்தணும், இல்லை இந்த இடத்துல புருவ மத்தியில் கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமெல்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. ஒரே ஒரு கண்டிஷன், உங்களுடைய சுவாசத்தை மட்டும் நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ முதல் கட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுவாசம் அப்படிங்கிறத கவனிக்கிறது தான். வேறு எதுவும் நம்ம பண்ண போகிறதில்ல. இதில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். இந்த அடுத்த ஸ்டேஜில் அதாவது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சுவாசத்தை கவனிச்சிங்க, அப்போ சுவாசம் அப்படிங்கிறது உள்ளே போகுது, அதுக்கப்புறமா சுவாசம் அப்படிங்கிறது வெளியில் வருது. இது நமக்கு தெரியும். இப்போ உள்ளே போகக்கூடிய சுவாசம் எங்கே போய் முடியுது, அதுக்கப்புறமா திரும்பி அது எப்படி வெளியில வருது, அதாவது உள்ளே போகிற சுவாசம் உள்ளே எவ்வளோ தூரம் போகுது, அதுக்கப்புறமா வெளியே வரக்கூடிய சுவாசம் எங்க இருந்து எப்படி வெளியே வருது, இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது கட்ட பயிற்சியில நம்ம பார்க்க போகிறோம். சாதாரணமாக சுவாசம் அப்படிங்கிறது உடல்ல எப்படி உள்ளே போய் வெளியில வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பயாலஜி ஸ்டூடெண்ட்டை கேட்டிங்கன்னா தெரியும். ஆனால் சூட்சுமமாக இது எப்படி செயல்படுது, அந்த சூட்சும பாதை அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த சூட்சும பாதை அப்படிங்கிறது நம்முடைய முதுகு தண்டை ஒத்ததாக இருக்கு. அந்த முதுகு பகுதியோடைய அடிப்பகுதியில இருந்து மேல் பகுதி வரைக்குமே இது வந்து பரவி இருக்கு. ஸோ அடிப்பகுதியில் இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரினியம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதிக்கு பின்னால இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வாயில் பக்கமாக பெண்குறியின் உட்பக்க எல்லையில் இருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை நம்ம ரொம்ப கற்பனை பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓரளவுக்கு இருக்கக்கூடிய இடம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த சூட்சும பாதை மேல் பகுதியில் எங்க முடியுது அப்படின்னா நம்முடைய புருவ மத்தியில போய் முடியுது. இந்த இடத்துல தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம் குங்குமம்லாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த ஒரு இடத்துல போய் முடியுது. அப்போ கீழே இருக்கக்கூடியதுதான் மூலாதார சக்கரம், மேலே இருக்கக்கூடியது நம்முடைய ஆக்ஞ சக்கரம். இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சுவாசத்தை உள்ளே இழுக்கின்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சுவாசமானது மூலாதாரத்துக்கு போகுது. அதே மாதிரி வெளியே சுவாசிக்கும் பொழுது அது வந்து ஆக்ஞை சக்கரத்தை தொட்டு தான் வெளியே போகுது. அப்போ சுவாசம் அப்படிங்கிறது மேலும் கீழுமாக போயிட்டு வந்துகிட்டே இருக்கு. இப்போ நம்முடைய அந்த சுவாச உணர்வு அப்படிங்கிறது மேலே இருக்கக்கூடிய அந்த ஆக்ஞை சக்கரத்துக்கும் கீழே இருக்கக்கூடிய அந்த மூலாதார சக்கரத்துக்குமே போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கு இல்லையா? இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உணர ஆரம்பிக்கணும். இப்படி அந்த எண்ணமானது மேலும் கீழுமாக ஆக்ஞை சக்கரத்துக்கும் மூலாதார சக்கரத்துக்கும் இடையே சூட்சுமமாக போய் வருவதை உணர்வுடன் தெரிந்து கொண்டிருப்பதுதான் இந்த இரண்டாவது நிலை. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது கட்ட பயிற்சி. இப்போ நம்ம மூன்றாவது கட்ட பயிற்சிக்கு போயிடலாம். ஸோ நமக்கு இப்போ சூட்சுமமாக அந்த சுவாசம் போய் வரக்கூடிய பாதை அப்படிங்கிறது தெரியும். ஆக்னையிலேருந்து மூலாதார சக்கரம் வரைக்கும் மேலும் கீழுமாக போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. இப்போ முதுகு தண்டுல இருக்கக்கூடிய அந்த இரண்டு பகுதிகள், மேலே இருக்கக்கூடிய ஆக்னை, கீழே இருக்கக்கூடிய மூலாதாரம், இரண்டுமே மிகவும் முக்கியமானது. இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மூலாதார சக்தியும் சரி, அப்படி இல்லைன்னா ஆக்னை சக்தியும் சரி, இந்த இரண்டுமே மூளை பகுதியில தொடர்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தியிருக்கு. அதனால இந்த சக்கரங்கள்ல ஒரு அசைவு அப்படிங்கிறத நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்னா அந்த விளைவானது மூளை பகுதியில் சென்று செயல்படுகின்றது. ஸோ இதை தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்க போறோம். இப்போ மூலாதார சக்கரத்துல மனது செலுத்தி அந்த இடத்துல மனக்கண்ணினால் பார்த்து ஓர் அசைவை நாம் ஏற்படுத்த வேண்டும். எப்படி அப்படின்னா, சுவாசம் அப்படிங்கிறது உள்ள போகும்பொழுது நம்முடைய அந்த மல துவாரம் இருக்கு இல்லையா, அதை வந்து இறுக்கி மேலே தூக்கி சுவாசத்தை வெளியே விடும்பொழுது கீழே சாதாரண நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதாவது மூச்சு உள்ளே இழுக்கும் பொழுது மலத்துவாரத்தை இறுக்கி பிடிக்கணும், மூச்சு வெளியே விடும்பொழுது சாதாரண நிலைக்கு கொண்டு வந்துடணும். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலாதாரத்துல மிகவும் முக்கியமான நரம்புகள் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம சக்திகளை சேமித்து வைத்திருக்கக்கூடிய அணைக்கட்டு அப்படிங்கிறது இந்த மூலாதாரம். அப்போ இந்த மாதிரி செய்யும் பொழுது இங்க இருக்கக்கூடிய அந்த சக்திகள் என்பது தட்டி எழுப்பப்படுது. இதனால அபரிவிதமான மின்சக்தி குபீர்னு பாஞ்சு சரீரம் முழுவதுமே பரவி ஒரு பரவச நிலையை ஏற்படுத்துதாம். இந்த மாதிரி நம்ம மூச்சை உள்ளே இழுக்கும் போது ஆசன பகுதியை சுருக்கியும் அதுக்கப்புறம் வெளியே விடும்போது அதை தளர்த்தியும் செய்யக்கூடிய இந்த பயிற்சியை பத்து நிமிடங்களுக்கு மேல செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நான் சுவாசத்தை உள்ளே இழுக்கின்றேன் அப்படின்னு உணரும் பொழுது மூலாதாரத்துல இருக்கக்கூடிய அந்த ஆசன பகுதியை சுருக்கியும் நான் சுவாசத்தை வெளியே விடுகின்றேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஆசன பகுதியை தளர்த்தியும் செயல்படுத்தும் பொழுது ஏராளமான அந்த மின்சக்தி அப்படிங்கிறது உற்பத்தியாகி அந்த சூட்சும பாதை வழியாக மூலாதாரத்துல இருந்து ஆக்னை சக்கரத்துக்கு பாய்ந்து ஓடுதாம். இந்த மாதிரி பயிற்சியை செய்யும் பொழுது மன அமைதி இல்லாதவர்கள், எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்தவர்கள், மனநிலை தெளிவில்லாதவர்கள், இவங்க எல்லோருமே இந்த ஒரு பயிற்சியை செஞ்சாங்கன்னா அதுல இருந்து சுலபமா குணமாயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆண் பெண் இருவரிடமே இருக்கக்கூடிய அந்த மலட்டுத்தன்மையை இது நிவர்த்தி செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஆண்மை குறைவையும் இது நிவர்த்தி செய்யுமாம். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு சம்மரைசேஷன் பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? உணர்வுடன் தன்னிச்சையாக சுவாசத்தை நான் சுவாசிக்கின்றேன் அப்படின்னும் நான் வெளியிடுகின்றேன் அப்படின்னும் தியானம் செய்தல். ஸோ மூச்சு காத்தை உள்ளே இழுக்கும்போது நான் உள்ளே சுவாசிக்கின்றேன் அப்படின்னும், வெளியே விடும்போது மூச்சு காற்றை வெளியே விடுகின்றேன் அப்படின்ற அந்த உணர்வோடு நம்ம இருக்கணும். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இரண்டாவது, அந்த சூட்சுமமாக இந்த சுவாசம் எங்கே போகின்றது, எங்கே இருந்து வருது, அதன் பாதை என்ன, அது எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடியுது, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது, இதில் கவனம் வைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஸ்டேஜ். மூன்றாவது, சுவாசத்தை உள்ளே இழுக்கும் போது ஆசனவாயை சுருக்கியும் சுவாசத்தை வெளியே விடும்போது ஆசனவாயை தளர்த்தியும் சக்திகளை தட்டி எழுப்புதல். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஸ்டேஜ். இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாசத்தை உள்ளே இழுக்கும் போது ஆசன பகுதியை மெதுவாக சுருக்கி மேலே தூக்கணும். சரிங்களா? ரொம்ப வேகமாக செய்ய வேண்டாம், மெதுவாக சுருக்கி மேலே தூக்கணும். இப்படி இந்த ஒரு பயிற்சியை வந்து பார்த்தீங்கன்னா தினசரி ஐம்பது சுற்றுக்கள் செய்யலாம். இந்த மாதிரி பதினான்கு நாட்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தால் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போது ஐம்பது சுற்றுக்கள்னா என்ன? ஒரு சுற்று அப்படிங்கிறது சுவாசம் உள்ளே போய் வெளியே வந்தால் அது ஒரு சுற்று. ஸோ ஒரு தடவைக்கு ஐம்பது சுற்று மட்டும் நம்ம செய்யலாம், அதுக்கு மேலே நம்ம செய்யணுன்ற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறமா ஒரு பத்து இல்லை பதினஞ்சு நிமிஷம் ஓய்வு எடுத்துட்டு தேவைப்பட்டா இன்னொரு ஐம்பது சுற்று அப்படிங்கிறத செய்யலாம். ஆனால் ஐம்பது செய்யறதே ஆக்சுவலாக கஷ்டம். அந்த ஆசன பகுதியை சுருக்கி தளர்த்தி நீங்கள் செஞ்சு பாருங்கள், எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். ஸோ ஐம்பதே ஆக்சுவலாக கஷ்டம் தான். ஸோ இன்னொரு ஐம்பது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய யோகா பயிற்சி முறைகள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். முதல்ல இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸை சொல்லுங்கள், நம்ம அடுத்தடுத்த பயிற்சிகளை பார்ப்போம். அப்படி இது யூஸ் ஆகலை அப்படின்னா இதை நம்ம அப்படியே விட்டுடலாம். பட் ஆனால் இந்த ஆசன பகுதியை சுருக்கி நம்ம ஒரு பயிற்சி செய்கிறோம் பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக வந்து ஒரு பலன் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.